அம்மா வந்துட்டு என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அப்போ கூட ஒரு ஹாஃப் க்ரோசின் மெட்டாசின் அந்த மாதிரி கொடுப்பாரு. குளோரோஃபில். பேக் பெயின் ஹெடேக்கில் இருக்கும் எனக்கு. தலை குனிஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு பேஷண்ட் மாதிரி படுத்துப்பேன். அம்மா வந்துட்டு தைலம் தேய்ச்சி, அப்போ கூட மாத்திரை இல்லை. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகு ஸோ அங் அப்போ படுத்துக்கலாம் அம்மா வீட்டில். ஆனால் மாமியார் வீட்டில் வந்துட்டு நல்லா இருக்காது இல்லையா, ஜாயின்ட் ஃபேமிலி. அப்போ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்பேன், அந்த ஹெடேக்கு கொடுங்கன்னா அவரும் சுத்தமாக வாங்கி கொடுக்க மாட்டார். அப்பாவது ஹாஃப் டேப்லெட் கொடுத்தாரு, இவர் சுத்தமாக கொடுக்க மாட்டார். கோயிலுக்கு போனால் எனக்கு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி போடணும். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பார். எனக்கு வந்துட்டு எனக்கு எல்லா ஐயரும் தெரியும், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி சண்டை போடுவேன் அவர்கிட்ட. அப்புறம் தியானத்துக்கு வந்த பிறகு பத்ரிஜி கிளாஸ் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணோம் பாரிஸ் ஏரியாவில். அப்போ வந்துட்டு நோ டாக்டர் நோ மெடிசன் அப்படின்னு சொன்னார். நம்ம தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. அது சொன்னோடனே வீட்டுக்கு வந்து நானும் இதே தானே சொன்னேன். அவர் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து கோயிலுக்கெல்லாம் போக மாட்டார். ஒரு டேப்லெட் அவருக்கு ஒரு தலைவலி கூட வந்ததில்லை இந்த வயசுக்கு, சிக்ஸ்டி இப்போ தான் அவருக்கு. ஸோ நானும் இதே தானே சொன்னேன், நீ பத்ரிஜி சொன்னால் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கினே. ஃபஸ்ட்டு வந்த உடனே இந்த வார்த்தை தான் கேட்டார் என்ன, ஓகே அப்படின்னு சொல்லி. அப்போ கோயிலெல்லாம் இல்லாமல் வெறும் இந்த தியானம்தான். இந்த தியானத்துக்கு வந்துட்டு நிறைய சேஞ்சு. அம்மா வீட்டில் வந்துட்டு ரொம்ப செல்லம், கடைசி பொண்ணு, அப்படியே இவர் ஆப்போசிட்டு. அப்பா வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக பேசுவார், இவர் கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசுவார். அங்கே செல்லமாக வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுவேன் நான். அப்புறம் வந்துட்டு இவர் மாறணும் மாறணும்னு நினச்சேன். அப்புறமா எனக்கே நான் உணர்ந்தேன், அவர் ஏன் மாறணும், நான் மாறணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சாஃப்ட் ஆகிட்டார். அந்த ரைஸ் பண்ணி பேசாமல் அவர் சாஃப்ட் ஆகிட்டார். ஸோ நிறைய full night meditations, forty eight days, five hours, three hours, full nights அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தேன். இந்த கோவிட் வந்தது. பத்ரிஜி எப்பயுமே சொல்லிட்டே இருப்பார், சைக்கிளில் போன எனர்ஜிஸ், நாங்கள்லாம் வரும்போதெல்லாம் சைக்கிள் எனர்ஜிஸ் தான் சொல்லலாம். அப்புறம் வந்துட்டு ஸ்கூட்டர், கார், ஏரோப்ளேன் அந்த மாதிரி சொல்லுவார். ஒரு வாட்டி வந்துட்டு புஷ்பக விமானம்னு சொன்னார். புஷ்பக விமானத்தில் போய் இந்த மாதிரி சொல்லி போட்டு சொல்லிக் கொடுப்போம் தியானம் அப்படின்னாரு. என்ன இவர் இப்போ இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, கோவிடில் வந்துட்டு ஜெயக்குமார் சார் வந்துட்டு பிசிஎஸ் கால் சர்வீஸ் சொல்லி வச்சார். அதில் வந்துட்டு சில சர்வீசஸ்க்காக சில மாஸ்டர்ஸ் ஆட் பண்ண அப்போ எனக்கு தோணிடுச்சு. ஸோ அப்போ வந்துட்டு நிறைய அவுட் ஆஃப் கண்ட்ரி நார்த்து எல்லாருக்கும் சவுத்து எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுக்கும்போது அப்போ எனக்கு தோணிடுச்சு, ஸோ இதுதான் புஷ்பக விமானம் போல இருக்குது, நம்ம எந்த காசுமே செலவில்லாமல் வீட்டிலையே உட்காந்து அழகாக எல்லாருக்கும் ரீச் பண்ணுறோம். ஸோ ஜெயக்குமாருக்கு thank you சொல்லிக்கிறேன். ஸோ எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் தியானம் பண்ணும்போது ஃபீவர் வரும், அப்போ கூட ஒரு டேப்லெட் கூட போட்டதே கிடையாது. ஃபஸ்ட்டு பிஃபோர் மெடிடேஷனில் வந்துட்டு அந்த தலைவலிக்காக அப்படியே படுத்துப்பேன். இப்போ ஃபீவர் வந்தால் கூட தண்ணி கொடுத்தனம் வந்த பிறகு எங்கள் ஹஸ்பண்டுக்கு சமையல் பண்ணி எல்லாம் வீட்டு வேலை பண்ணிட்டு படுத்துப்பேன். அந்த மாதிரி இந்த Meditation வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணிடுச்சு. ஸோ இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த பத்ரிஜிக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரதீப் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
Thank you madam. இங்கே வந்து நம்ம தமிழில் பண்ணுறோம், இந்த மகா தியான மகாயக்னம் தமிழில் பண்ணுறோம். தமிழே புரியாத கர்நாடகாலேருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. தமிழ் புரியாது, இங்கே எப்படி நீங்கள் சமாளிச்சுப்பீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னாக்கா நாங்கள் தமிழ் கற்றுக்க வந்திருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. லலிதா லக்ஷ்மி மேடம், இவங்களுக்கு தமிழ் பேச வராது, கன்னடா மதர் டங்கு. எப்படி தேடி இந்த ஆசிரமத்துக்கு வந்து என்னோட வீடியோஸ் ஏதோ பார்த்துருக்காங்க, இங்கிலீஷில் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய தேடி இருக்காங்க. ஒரு டூ அண்ட் ஆஃப் டூ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ இயர்ஸாக இங்கே நான் ஃபுல் டைம் இங்கே பிஸியாக இருந்த தொட்டு நிறைய டீச்சிங் என்னால் இங்கிலீஷில் கொடுக்க முடியல. தமிழ் அப்பப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி தியானத்தில் எடுக்கிற அந்த தமிழ் ஷூட்டிங் பிஎம்சி தமிழில் போவோம். ஸோ அந்த பிஎம்சி தமிழில் பார்த்துட்டு இவர் என்ன இது நம்மளுக்கு புரியாத பாஷை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கற்றுக்கிட்டாங்க. அவங்க தமிழ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேடி இங்கே ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அப்பத்துலேருந்து ஒரு ஒரு வருஷமா இந்த ஆசிரமத்துக்கு ஃபுல் டைம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. What you have learnt from meditation, okay, what changes meditation gave in your life, you please share.
Namaste, my name is Lalita Lakshmi. Sorry, I can't <laughs> speak Tamil, but I, I understood whatever people told till now. Yes, I understood a little bit, maybe sixty seventy percent.
So அவங்க சொன்னது சுருக்கமாக தமிழில் சொல்லலாம், ஏன்னா தமிழ் மக்கள் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தமிழ் பேச வராது, இருந்தாலும் அவங்க கற்றுக்கிட்டு நம்ம பேசுனதெல்லாம் எழு அறுபது எழுபது பர்சன்ட் புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க தமிழுக்கு வந்து கனெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தியானத்துக்கு வந்தாங்க. தியானத்துக்கு வந்தப்போ அப்புறம் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இது ஒரே நாளில் இந்த மாற்றங்கள் வந்துடலை எனக்கு. ஸோ முதல்ல வந்து எனக்கு நிறைய காட்சிகள் தெரியறது, மூணா கண் ஓப்பன் ஆகுறது, அந்த மாதிரி எல்லாம் அனுபவங்கள் வந்துட்டு இருந்தது. அது வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப பெரு பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு புரிஞ்சுது, இது ஒன்றும் பெருசு கிடையாது, இந்த மாதிரி அனு அனுபவங்கள் வர்றது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆன்மீகம் என்ன என்ற நமக்கு நாம மாறணும், அந்த மாற்றம் வரலைன்னா இந்த அனுபவங்களால என்ன பயன் அப்படின்ற ஒன்று ஒரு உணர்வு வந்தது. அதுக்கப்புறமா ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் கழிச்சு தான் எனக்குள்ள ஒரு மாற்றம் மெதுவா ஆரம்பிச்சது. அந்த மாற்றம் ஆரம்பிச்ச பிறகு அப்போ நான் எனக்கு நானே புதுமையா தெரிஞ்சிட்டு இருந்தேன். நான் என்ன உணர்றதை விட என்னை சுத்தி இருக்கிறவங்க நீ நிறைய மாறி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த ஆசிரமத்துக்கு ஜனவரியில வந்தேன். அப்போ நான் பிரதீப் சாரை மீட் பண்ண வந்தேன். அப்போ வந்து ஏதாவது இந்த வீடியோஸ் ஏதாவது எடிட்டிங் பண்ணலாமா அப்படின்ற கேட்கறதுக்காக வந்தேன். ஆனா இந்த ஆசிரமத்துக்கு வந்த பிறகு எனக்குள்ள நிறைய மாற்றம் வந்தது. நான் வந்து சைலன்ஸ் ரெட்ரீட் இங்க அட்டென்ட் பண்ண, மௌன தியானம் அப்படின்றது ஒரு அட்டென்ட் பண்ணேன். அதுக்குள்ள எனக்கு எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்தது. அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் எல்லாரையுமே நேசிக்கிறேன், ஆனா என்னை நான் நேசிக்கல, எனக்காக நான் நேரத்தை கொடுக்கல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ அப்போத்துலேருந்து என்ன நான் அக்செப்ட் பண்றது, என்ன நான் வந்து ஏற்றுக்கிறது, நேசிக்கிறது, இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். அப்போத்துலேருந்து எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஜேர்னில வந்து இந்த ஆனாபானசதி தியானம் பண்றதுக்குள்ள எல்லாருக்குமே புரிய வேண்டியது ஒண்ணுதான். ஸோ முதல்ல நம்மளை நாம ஏத்திக்கணும், நம்மளை நாம நேசிக்கணும். அது வந்து நம்ம இந்த மௌன தியானம் பண்ணும்போது நம்ம கூட நாம இருக்கும்போது அந்த மாற்றங்கள் எல்லாம் நமக்குள்ள வரும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. முதல்ல நிறைய சேலஞ்சஸ் வரும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த சேலஞ்சஸ், கஷ்டங்கள் இல்லை அந்த மாதிரி ஏதாவது நமக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அவங்க முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் அவங்க அதுலேருந்து வெளியே வர முடியல. நிறைய வாட்டி அவங்க ஃபெயிலே ஆயிட்டாங்க. ஆனா தியானம் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஞானம் கத்துக்க கத்துக்க அதுலேருந்து எப்படி தாண்டணும், ஒவ்வொரு சேலஞ்சும் நமக்கு கற்றுக் கொடுக்க வருது அப்படின்னு நான் கவனிக்கும் போது அந்த பாடங்களை கத்துக்கிட்டு நான் முன்ன போகும்போது எல்லாமே என்னால் ஈஸியாக தாண்ட முடியறதுன்னு சொல்லியிருக்காங்க. Thank you very much madam. Thank you.